Hello friends, welcome back Siddharvaakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கும் போது அந்த மாதம் நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த மாதம் நம்மளால் சர்வே பண்ண முடியும். ஒரு சில மாதம் நமக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், ஒரு சில மாதம் நமக்கு ஆபத்தாக இருக்கும். அதிர்ஷ்டமோ ஆபத்தோ அந்த மாதம் என்ன நடக்குது அப்படிங்கிறத எல்லாமே நாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கும் போது கண்டிப்பாக அந்த மாதம் சர்வே பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அந்த வகையில் இப்போ ஜூன் மாதமானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய ஜூன் மாத ராசி பலனை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத பலனை ஷேர் பண்ண போகிறேன்னா, கன்னி ராசி அன்பர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னிராசியில் பிறந்த அத்தனை பேரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஜூன் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு மெயினாக பணியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவன தேவை என்ற எச்சரிக்கையானது இருக்குது. அட் the same time அதீத முயற்சி செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரு வெற்றி கிடைக்குன்னா அதுக்கு அதிக முயற்சி தேவை என்று சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான கடன் பிரச்சனைகள் ஓரளவு குறையிற மாதிரி பணவரவு தாராளமாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்படி கன்னிராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பல மாற்றங்கள் ஜூன் மாதம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி என்னென்ன மாற்றங்கள் உண்டாகும், என்ன மாதிரி உங்களுக்கு அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கன்னிராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசிக்காரங்க உத்திரம் 2, 3, 4 பாதம், அஷ்டம் சித்திரம் 1, 2 பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் கன்னிராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரி கிரகநிலை அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல கிரகநிலை அமைஞ்சதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் சனி அமர்ந்திருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய் குரு இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் புதன் ராகு சுக்கிரன் இருக்கிறாங்க. பாகிஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாங்க. தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ராசிக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அப்படியே அமைஞ்சா கூட பரவாயில்ல, கிரகமாற்றங்கள் வேற இருக்கு. கிரகமாற்றங்கள்னு பார்க்கும்போது ஜூன் 6ஆம் தேதி அன்னைக்கு பகல் 1:59 மணிக்கு புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூன் 18ஆம் தேதி அன்னைக்கு மாலையில் 5:55 மணிக்கு சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூன் 25ஆம் தேதி அன்னைக்கு இரவு 12:24 மணிக்கு புதன் பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூன் 27ஆம் தேதி அன்னைக்கு விடியற்காலை 5:32 மணிக்கு செவ்வாய் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படி கிரகமாற்றங்களும் இந்த ஜூன் மாதத்துக்கு இருக்கு. கிரகமாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் கன்னிராசிக்காரங்க நீங்கள் பெறப்போகக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க.
அதை தான் இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ண போகிறேன். எல்லா பலன்களையும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கன்னிராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த பலன்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க, உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதீத உழைப்பினால் வாழ்வில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் கன்னிராசிக்கார நேயர்கள். நீங்கள் இப்படி நினைக்கக்கூடிய கன்னிராசியில் பிறந்த உங்கள் அத்தனை பேருக்கும் வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முயற்சிகள் வந்து நிறைய செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் முயற்சிகள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி பெற முடியும். முயற்சிகள் செய்ய செய்ய அதற்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் முயற்சி செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு புது விஷயம் செய்தாலும் சரி, பழைய விஷயம் செய்தாலும் சரி, எதை செய்கிறதாக இருந்தாலும் ஆராய்ந்து முடிவுகள் வந்து எடுக்கணும். அப்படி எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் நல்லதாக அமையும். அதனால் எதையும் ஆராய்ந்து முடிவுகள் எடுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு நல்லது. அதுக்கப்புறம் வேகமாக செயல்படுவதை காட்டிலும் விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. அதனால் வேகத்தை குறைத்து விவேகத்தோடு செயல்படுங்க. அது உங்களுக்கு நன்மை தருங்க. அதுக்கப்புறம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் கவனத்தோடு வைங்க. ஏன்னா ஒரு அடி எடுத்து வைத்து அதில் பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை சமாளிப்பதற்கு நாம் ஃபஸ்ட்டு கவனமாக இருக்கணும். அதனால தான் ஒவ்வொரு அடியும் கவனத்தோடு வைங்கன்னு சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு அடி கவனத்தோடு வைத்திங்கன்னா ப்ராப்ளம் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்கலாம்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். பணவரவுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அப்புறம் பெரியவர்களிடம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பகைமை பாராட்டுவதை தவிர்த்துக்குங்க. இப்போதைக்கு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடங்க. அதுதான் உங்கள் ராசிக்கு நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பகை உண்டாகும். அது உங்களுக்கு பின்னாடி பயங்கரமான விபத்தை வந்து கொடுக்கும். அதனால் பெரியவங்க கிட்ட பகைமை பாராட்டுவதை தவிர்த்துக்கோங்க. அதுதான் நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பயங்கரமான முன்னேற்றங்கள் கிடைக்குங்க. பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் தாமதம் ஏற்பட்டாலும் வந்து சேர்வதில் எந்த தடைகளும் இருக்காது. உங்களுக்கு வர வேண்டிய எல்லா காசும் கைக்கு வந்துருங்க. எந்த ஒரு வேலையும் அதிக முயற்சி செய்தீங்கன்னா தான் முடிக்க வேண்டிய மாதிரி இருக்கும். அப்படி செய்தீங்கன்னா தான் முடிக்கவே முடியும். அதனால் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும் என்ற எச்சரிக்கை வந்து ஜூன் மாதத்துக்கு இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உத்தியோகத்தில் மிகவும் கவனத்தோடு பணியாற்றுவது நல்லதுங்க. ஏன்னா கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பை ஏற்படுத்தும். அதனால் கவனத்தோடு பணியாற்றுவது நல்லது. அதுக்கப்புறம் புதிய வேலைக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். ஸோ புதிய முயற்சிகள் எதையும் நீங்கள் இப்போதைக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லது. கொடுத்த வேலைகளை நேரத்தில் செய்வது உகந்தது. அதனால் முடிஞ்ச அளவு கொடுத்த வேலைகளை நேரத்தோடு செய்ய பாருங்கள். ஸோ உத்தியோகத்துலேயும் கவனமாக இருக்கணும், தொழிலையும் கவனமாக இருக்கணும். குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்கும்.
கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். குழந்தைகளுடைய எதிர்கால நலனில் அக்கறை காட்டணும். விருந்தினருடைய வருகை உங்களுக்கு இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு முடிவையும் எடுக்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கிறது நல்லது. மற்றவர்களிடம் பகைமையை பாராட்டுவதை தவிர்க்கணும். இப்படி குடும்ப ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பொறுப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்ளலாம். கடன் பிரச்சனை ஓரளவு குறையும். வீண் அலைச்சல் வீண் பயம் குறையும். அடுத்தவரை செய்யக்கூடிய இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய சாமர்த்தியத்தை பெறணும். அந்த சாமர்த்தியத்தை பெற்றுட்டிங்கனாவே உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடித்து விட முடியும். வீண் செலவு உண்டாகும். வீண் செலவு மட்டும் இல்லாமல் வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியே தங்க வேண்டிய சூழ்நிலை வரும். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர் நேசம் கிடைக்கும். வாகன யோகம் உண்டாகும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றிறக்கமாக இருக்கும். அதே மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கல்வி தொடர்பான விஷயங்களை முடிவு எடுக்கும்போது தீர ஆலோசித்து செயல்படுறது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. புதிய முயற்சிகள் எது செய்தாலும் அதில் தாமதம் ஏற்படும். ஸோ கன்னிராசிக்காரங்க மாணவர்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கை ஜூன் மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குடும்பத்தில் இருந்த இறுக்கமான சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் வருமானம் சேரும். சொன்ன சொல்ல எப்பேற்பட்டாவது காப்பாற்றிடுவீங்க. ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய சூழ்நிலை வரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையானது நீங்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலம் விருந்தினருடைய வருகையும் செலவும் உண்டாகும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்படி தான் நீங்கள் நடந்துக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது உங்களுக்கு இந்த விஷயம் நடக்கும், இதற்கேற்ப நடந்துக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் திடீர் கோபங்கள் உண்டாகலாம். நிதானமாக இருக்கிறது நல்லது. புத்திசாலியத்தால் எதையும் சமாளிக்க முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது. தெளிவான சிந்தனை தோன்றும். எந்த காரியத்தை செய்யும் முன் ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றி காண முடியும். ஸோ சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதுலேயும் கவனமாக இருக்கணும். அதே சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாமர்த்தியமாக உங்களுடைய செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் நட்பு கிடைக்கும். அதனால் கௌரவம் அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரும். தொழில் வியாபார தொடர்பான புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகும். அதனால் நன்மையானது உங்களுக்கு உண்டாகும். ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கன்னிராசிக்கு இப்படி தாங்க இருக்கும். நீங்கள் பரிகாரமாக பகவத்கீதையை படித்து கண்ணனை வணங்கி வரணும். அதை செய்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் தீரும், மன நிம்மதி உண்டாகும். ஸோ ஜூன் மாதம் உங்களுக்கான பரிகாரம் இதுதாங்க சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ ஜூன் மாதம் கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப கன்னிராசிக்காரங்க நடந்துக்குங்க. இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.